வந்து இருக்கிறதுலே இந்த குண்டா கழுவுறது தான் கஷ்டமான விஷயம். ஆனால் இந்த குண்டா கழுவுறதுல தான் நான் ஒரு பாடத்தை கற்றுக்கினேன். வாழ்க்கைன்றது சும்மா கிடையாது, கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம எந்த அளவுக்கு தேய்ச்சி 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 சுத்தமாகறோமோ நம்ம வாழ்க்கையும் அதுக்கேற்ற மாதிரி சுலபமாக போவோம்ல. அப்படி தான் நான் கற்றுக்கிட்டேன். இதை சாப்பிட போகிறோம். நம்ம வந்து சாப்பாட்டுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட நம்ம செய்கிற தொழிலுக்கு மரியாதை கொடுக்கணும். அது வந்து எங்களுக்கு என்ன தான் இதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து வர கஸ்டமருக்கு நல்லா நம்ம கொடுத்துடணுன்றது தான் எங்களோட இது வரைக்கும் அம்மா சொல்லியிருக்கிறது தான். வரவங்களுக்கு நம்ம டக்குன்னு கொடுத்துடணும். அவங்களும் அப்படி தான் பண்ணுவாங்க. உண்மையிலேயே நான் மூணு இட்லி தான் சாப்பிடுவேன், வீடியோக்காகலாம் வைக்கல. பா கொஞ்சம் வடை மட்டும் எடுத்து கொடுங்க. தயிர் சாதம்னா இப்படி தான் இருக்கணும், கொல கொல கொலன்னு. ஓகேவா? கோவிலெல்லாம் கொடுப்பாங்கல்ல தயிர் சாதம், சரியான டேஸ்ட்டு. அது எதில் செய்கிறாங்க எப்படி செய்கிறாங்கன்னே தெரில. ஹாய், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா சீக்கிரமாக போயிட்டாங்க, எட்டு மணிக்கெலாம் போயிட்டாங்க. நம்ம வந்து அவங்க நூறு நாள் வேலைக்கு போகிறதுனால டிஃபன் கடையை வந்து நம்ம பார்த்துக்கணுன்றதுனால லட்சு சுஜனுக்குமே நம்ம வந்து இன்றைக்கி சாப்பாடு கட்ட முடியல. இன்றைக்கி வந்து நம்ம சுஜனுக்கு வேறு வாமிட்டிங் வாமிட்டிங் ரொம்ப வாமிட் எடுத்துகிட்டே இருந்தார். எல்லா குழந்தையும் என்ன சொல்லுவாங்க, வாமிட் எடுக்கிற ஸ்கூல் லீவ் போட்டுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சுஜன் என்ன சொன்னார்னா, ஸ்கூலுக்கு போயிட்டா சரியாயிடுவேன், ஸ்கூலுக்கு போயிட்டா சரியாயிடுவேன்றாரு. எங்களுக்கு வந்து அவன் வாமிட் பண்ணுறது கஷ்டமாக இருந்தாலும் அவன் பேசுறது வந்து எங்களுக்கு செம்ம சிரிப்பாக இருந்துச்சு. சரி ஓகே குழந்தையே ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு அவர் ஸ்கூலில் கூப்பிட்டு போயிட்டோம். ஸ்கூல் வாசலில் கூட இப்போ வாமிட் பண்ணியிருக்காரு. ஆனால் வாப்பா போகலாமான்னு கேட்டால் இல்லை ஸ்கூல் உள்ளே போனால் சரியாயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். எங்களுக்கு வந்து அது ஆச்சரியமாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம குழந்தை எவ்வளோ நல்ல குழந்தையா இருக்குது அப்படின்னு தோணுச்சு. இப்போ வந்து அம்மா நூறு நாள் வேலைக்கு போயிருக்காங்க. இதுவும் கஷ்டம் தானே அதுவும் கஷ்டம் தானேன்னு சொல்லலாம். இருந்தாலுமே வந்து அவங்க நூறு நாள் வேலைக்கு போனாங்கன்னா கொஞ்சம் வந்து எல்லார்கிட்டையும் பேசி கொஞ்சம் மன ஆறுதல் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து நிறைய ஆளுங்க இருக்கும்போது பேசுறதுக்கு அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். இங்கே இருந்தால் கூட டிஃபன் கடையில் வேலை வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அங்கேயாவது போனால் கொஞ்சம் எல்லார்கிட்ட பேசிக்கினே செய்யும்போது அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. அதனால வந்து அவங்கள போக சொல்லிட்டோம். அவங்க விருப்பம் போகிறேன்னு சொன்னாங்க, சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. அதனால அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா அடுத்தடுத்து இதில் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்சு கட்டல. ஏன்னா காலையிலேயே கட்டிடுவோம். இப்போ வந்து அவங்க நூறு நாள் வேலைக்கு போனதுனால நம்ம டிஃபன் கடையில் காலையிலேயே வரணுன்றதுனால நம்ம லஞ்ச் கட்டல. இனிமேல் தான் போய் லஞ்சும் கட்ட போகிறோம். இப்போ இந்த இதில் வந்து ரெண்டு தட்டு இட்லி வேகுதா, இதை நம்ம இறக்கிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறத நான் வந்து போய் கடைக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சாமான்லாம் அப்புறமா தான் கழுவ போகிறோம். முதல்ல வந்து நம்ம சாப்பாடு செய்ய போகிறோம். சாப்பாடு செஞ்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே என்னென்ன நடக்குதுன்னு கண்டினியூவாக பார்த்துட்டே இருக்கலாம். சரியா? இட்லி இறக்கலாம். அம்மா இருந்தாங்கன்னா எவ்வளோ நேரம் இட்லி இருந்தாலும் சரி எவ்வளோ நேரம் கடை இருந்தாலும் அது ஒரு பிரச்சனையாகவே தெரியாது. ஆனால் அவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அப்படியே பட பட படன்னு ஐயோ ஆள் வந்துட்டாங்க ஆள் வந்துட்டாங்கன்னு அப்படியே ட டென்ஷனாகவே இருப்பேன். அவங்க கேஷுவலாக ஹேண்டில் பண்ணுவாங்க, நான் மட்டும் தான் டென்ஷனாக பண்ணுவேன். அதனாலேயே அவங்க இட்லி பார்சல்லாம் கட்டி வச்சுட்டு தான் போவாங்க. சாம்பார்லாம் கட்டிடுவாங்க, இட்லி மட்டும் கட்டி கொடு உனக்கு கஷ்டமாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
நம்மளுக்கு வந்து சாப்பிட்றவங்களுக்கு வச்சு கொடுக்கறதுக்கே படப்படப்பாக இருக்கும். பார்சல் கட்டணும்னா இன்னும் அவசர அவசரமாக கட்ட வேண்டியதாக இருக்கும்.
அஞ்சஞ்சு
தெரியுது, அஞ்சு அஞ்சு இட்லி கட்டிட்டு கட்டிட்டே சாம்பார் கட்டணும். கட்டி முடிச்சுட்டு சாம்பார் மட்டும் இப்போ கட்டணும். நம்ம வந்து இன்றைக்கி அவங்க வேலைக்கு போகிறதுனால கட்டி சட்னி எப்பவுமே போடுவாங்க. இன்றைக்கி வந்து கார சட்னி மட்டும் கொஞ்சோண்டு வச்சுட்டு போயிட்டாங்க. சரி நீ ஃபுல்லாக பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து இதை வச்சு தான் நம்ம ஓட்டணும். வரவங்கிட்டலாம் சட்னி இல்லை சட்னி இல்லைன்னு சொல்லி
சாம்பாரே கொடுத்துரு.
சாம்பாரே குத்துனுக்கிறேன். யாரும் அதை மீறி கார சட்னியெலாம் கேட்கலப்பா, அதனால தான். ரெகுலராக பார்சல் போடுறவங்க கூட இவ்வளோ டைட்டாக கட்ட மாட்டாங்க. நல்லா கட்டுறேன் பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ்.
அப்படியா? ஆமாம்மா.
ஐயோ எல்லாம் கொட்டுது. வந்து மூணு பார்சல் வாங்கியிருக்காங்க. நம்ம கார சட்னின்றதுனால ஒரே பார்சலாக சட்னியை வந்து கட்டி தர போகிறோம்.
கட்டிங்களா?
இல்லை கட்ட போகிறேன். நிறைய பேர் வந்து காரம்லாம் சாப்பிட மாட்டாங்க.
கார சட்னி வீடியோ ரெசிபி தான் போடுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இனி வரும் நாட்களில் நம்ம செய்கிற ஒரு ஒரு டிஷ்ஷும் வந்து வீடியோ போடலான்னு இருக்கிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் போட போகிறேன். ஏன்னா எனக்கும் அதுதான் தெரியும், வித்தியாசமாலாம் எதுவும் தெரியாது. நம்ம வந்து சட்னி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால சாம்பார் இன்னொன்று எக்ஸ்ட்ரா போட்டுடலாண்ணா, போட்டு அவர்கிட்ட கொடுத்துடலாம். மொத்தம் எவ்வளோ ஆச்சு? அஞ்சு அஞ்சு இட்லி முப்பது ரூபா, தொண்ணூறுபா ஆயிடுச்சு அண்ணா, தொண்ணூறுபாண்ணா. இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிடும் போது ஆள் யாராவது வந்தால் நம்ம வந்து வடையா இல்லைண்ணா காலி.
எத்தனை கேளு.
இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். டைம் ரொம்ப ஆயிடுச்சு, பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஆளுங்க யாராவது வந்தால் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கேயே உட்காந்துக்க போகிறோம். யாராவது வந்தாங்கன்னா டக்குன்னு போய் கை கழுவிட்டு அப்படியே கொடுக்க வேண்டியது தான். எப்பவுமே சட்னிலாம் நிறைய வச்சுருப்பாங்களா, எனக்கு எதுவுமே இல்லை, வெறும் சாம்பாரும் வடகறி மட்டும் தான். உண்மையிலேயே நான் மூணு இட்லி தான் சாப்பிடுவேன், வீடியோக்காகலாம் வைக்கல. பா கொஞ்சம் வடை மட்டும் எடுத்து கொடுங்க. வடை நம்ம சாம்பார் வடகறியை டேஸ்ட் பண்ணாதவங்க பண்ணிட்டு யாருமே நல்லா இல்லைன்னு சொல்லவே முடியாது. செம்மையாக இருக்கு.
நான் எதுக்கு சாப்பிடாம இருக்கேன் தெரியுமா?
எதுக்கு?
ஆள் வந்து நான் கொடுப்பேன், கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம் நீங்களா? வாய்ப்பு இல்லை.
சாப்பிட வச்சு கொடுப்பேன்ல.
ம் காரசாரமாக கேட்குறவங்களுக்கு சாம்பார், வெரைட்டியாக கேட்குறவங்களுக்கு வடகறி, சைவமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு சட்னி. இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் எங்ககிட்ட இருக்குது. வேற எங்கும் கிளைகள் கிடையாது, ஒரே ஒரு கிளை இங்கே மட்டும்தான். பா கொஞ்சம் இட்லி கொடுத்துருங்கப்பா. தம்பி வடகறி வேணுமா? இந்த வர ஒரே நிமிஷம்.
இட்லி இருக்குங்களா?
ஆ இருக்குதுண்ணா. எவ்வளோக்குண்ணா?
முப்பது ரூபாய்க்கு.
ஆ அந்த ஒரு நிமிஷம். தம்பி வடகறி ஒன்று தானே? ரெண்டு இருக்காது தம்பி, ஒன்று தான் இருக்கு. காலி ஆயிடுச்சு. முப்பது ரூபாய்க்காண்ணா?
ஆ, முப்பது ரூபாய்க்கு.
கார சட்னி தான் இருக்குது கொஞ்சோண்டு.
பரவாயில்ல.
ஆ
இட்லி சட்னி கொஞ்சம் சாம்பார்.
சட்னி இல்லையே, எல்லாமே காலி, சாம்பார் மட்டும் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம மறுபடியும் சாப்பிட போகிறோம். நம்ம வந்து சாப்பாட்டுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனால் அதை விட நம்ம செய்கிற தொழிலுக்கு மரியாதை கொடுக்கணும். அது வந்து எங்களுக்கு என்ன தான் இதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து வர கஸ்டமருக்கு நல்லா நம்ம கொடுத்துடணுன்றது தான் எங்களோட இது வரைக்கும் அம்மா சொல்லியிருக்கிறது தான். வரவங்களுக்கு நம்ம டக்குன்னு கொடுத்துடணும், அவங்களும் அப்படி தான் பண்ணுவாங்க. அதை தான் நானும் இன்றைக்கி பண்ணேன். நீங்கள்லாம் கேட்கலாம், அண்ணன் சும்மா தானே இருக்காரு, அண்ணன் கொடுக்கலான்ட்டு. அண்ணன் எப்பவுமே கொடுக்க மாட்டார், இப்போ மட்டும் கொடுப்பார். அப்படிலாம் இல்லை, அவர் பாவம் நின்றுட்டு இருந்தார், எதுக்கு கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருந்தார், கை கட்டிட்டு. இப்போ வந்து நம்ம இட்லி கடை முடிஞ்சிருச்சா, அடுத்து நம்மளுக்கு ஒரு பெரிய வேலைன்னா இந்த சாமான் கழுவுற வேலை தான். இதில் வந்து இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாகவே இட்லி கடை முடிஞ்சிருச்சு. ஏன்னா கொஞ்சமாக தானே போட்டோம், அதனால சீக்கிரமாக இட்லி கடை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சாமான் கழுவிட்டு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட போகிறோம். ரொம்பலாம் செய்ய முடியாது, அதனால சிம்பிளாக ஏதாவது வெரைட்டி ரைஸ் மாதிரி செஞ்சுட்டு அப்படியே நம்ம சாமான் கழுவ போகிறோம்.
இப்போ வந்து எப்படியோ சாமான் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம வந்து கடகடன்னு கழுவிட்டு, லட்சு வந்து இன்றைக்கி தயிர் சாதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க காலைல போகும்போதே. அவங்களுக்கு வந்து தயிர் சாதம் செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி நம்ம டிஃபன் கொடுத்துட்டு நம்ம ஆஃபீஸ் வேலையை போய் பார்க்கணும். இன்றைக்கி தான் வந்து ஃபுல்லாக போய் ஆஃபீஸில் உட்கார போகிறோம். நம்ம ஆஃபீஸ் வேலையை இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஏன்னா வந்து நிறைய பிரச்சனை, நிறைய வேலை, அதுவும் இல்லாமல் அம்மாவோட இது அது எல்லாமே வந்து இருந்ததுனால என்னால் பார்க்க முடியல. இனிமேல் வந்து நம்ம ஆஃபீஸையும் நம்ம ஒழுங்காக பார்க்க பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் நம்ம யூடியூப் வேலையும் இனிமேல் தான் நம்ம ஒழுங்காக பார்க்க போகிறோம். இனிமேல் ரெகுலராக எல்லா வேலையும் நம்ம கண்டினியூ பண்ண வேண்டியது தான். சாமான் கழுவிட்டு நம்ம சாப்பாடு செய்யலாம். அப்போ என்ன நடக்குது பார்க்கலாமா? சாமான்லாம் கழுவி முடிச்சாச்சு. எனக்கு வந்து இருக்கிறதுலே இந்த குண்டா கழுவுறது தான் கஷ்டமான விஷயம். ஆனால் இந்த குண்டா கழுவுறதுல தான் நான் ஒரு பாடத்தை கற்றுக்கினேன். வாழ்க்கைன்றது சும்மா கிடையாது, கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம எந்த அளவுக்கு தேய்ச்சி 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 சுத்தமாகறோமோ நம்ம வாழ்க்கையும் அதுக்கேற்ற மாதிரி சுலபமாக போவோம்ல. அப்படி தான் நான் கற்றுக்கிட்டேன். இருக்கிற கஷ்டத்தெல்லாம் சாமான் கழுவுற மாதிரி கழுவி விட்டுட்டே இருக்கணும். சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது இன்னும் சேர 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 கஷ்டம் அதிகமாயினே இருக்கும். அதனால் வந்து இருக்கிற கஷ்டத்துங்களை வந்து சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். நான் வந்து நார்மலாகவே என் வாழ்க்கையில் நிறைய பாடத்தை நான் கற்றுக்கிட்டேன். அதை தான் வந்து நான் மோட்டிவேஷனாக பேசுவேன். இப்போது இன்னும் நிறைய பாடத்தையும் நான் கற்றுக்கிட்டேன். இப்போ நம்ம சாமான் கழுவி முடிச்சாச்சு. இருக்கிற பெரிய வேலை இது முடிச்சாச்சு. அடுத்து நம்ம சமைக்க போகிறோம். சுஜனுக்கு வேறு உடம்பு சரியில்லைல்ல, அதை வேறு நம்ம போய் கேட்கணும். இப்போ எப்படி இருக்கான், பரவாயில்லையான்னு கேட்கணும். நான் வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டேன். மேம் அப்படி ரொம்ப முடியலன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணிவிடுங்க, நான் வந்து கூப்பிட்டு போயிடுறேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவருக்கே விருப்பம் இல்லை. அவரே வந்து நான் போயிடுறேன் நான் போயிடுறேன்னு அழுதாரு. சரி குழந்தை அழும்போது நம்ம வந்து அவனை ஃபோர்ஸ் பண்ணி நிற்க வச்சோன்னா அதுவுமே அவனுக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆகும்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிட்டேன். சரி நம்ம வந்து இப்போ அடுத்து சமைக்கிற வேலைக்கு போயிடலாமா? வாங்க போகலாம். டைம் இல்லை, பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக ஷார்ப்பாக நம்ம லஞ்சு கொடுத்துடணும். அதனால் வந்து குக்கர்லேயே வந்து சாப்பாடு வடிச்சாச்சு. தயிர் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். தாளிப்புக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம அது வெந்ததும் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலக்கி காட்ட போகிறேன். அதே மாதிரி நம்ம தயிர் சாதம் செய்யும் போது கொஞ்சம் பால் விட்டு செஞ்சோம்னா இன்னும் வந்து நல்லா குழ குழப்பாக குழந்தைங்க வந்து ட்ரையாக ஆகாமல் அப்படியே இருக்கும். அது வந்து நல்லா சாப்பிடுவாங்க லட்சு சுஜனும். லட்சு வந்து பால் குடிக்க மாட்டாங்க, ஆனால் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும் லட்சுக்கு. அதேமாதிரி தயிர் சாதம்னாலே சைட் டிஷ்லாம் வந்து எதுவும் கிடையாது. உருளைக்கிழங்கு செய்யலாம்னு பார்த்தேன், அது வரைக்கும் எனக்கு பொறுமை கிடையாது. அதனால் வந்து மாங்காய் ஊறுகாய் தொட்டுக்க தயிர் சாதம் வடுமாங்காய் இருக்குன்னுவாங்கல்ல, அந்த வடுமாங்காய் தான் வாங்கி வச்சுருக்கோம். அதை அப்படியே போட்டு நம்ம கொடுக்க போகிறோம் குழந்தைங்களுக்கு. சுஜன் வீட்டுக்கு வந்ததும் பார்க்கணும் ஃபீவர் ஏதாவது இருக்கான்ட்டு. அது வேறு நாளைக்கு நாலாவது சாட்டர்டேவா லீவ் விடுவாங்களா விட மாட்டாங்களான்னு அவங்களுக்கு இருக்குதோ இல்லையோ எனக்கு ஒரே இதுவாகுது. ஒரு நாளாவது லீவ் விடுங்கப்பான்ற மாதிரி எனக்கு இருக்குது. லீவுனா குழந்தைங்கள எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போயிட்டு அவங்க கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து வெளியே கூட்டின்னு போனதுக்கே அவ்வளோ வேணும், இது வேணும் அது வேணும்னு கேட்டாங்க. ஆனால் நாளைக்கு என்ன கேட்பாங்கன்னு தெரியல. லீவ் விட்டுட்டா நம்ம ஜாலியாக குழந்தைங்கள எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போகலாம். சரியா?
அதே மாதிரி லட்சு வந்து சென்டிமெண்ட்லாம் ரொம்பவே நல்லா பார்ப்பாங்க. அவங்கள வந்து நாங்கள் இந்த அமரன் படத்துக்கு பா போவே இல்லை. அவங்கள கூப்பிட்டு போய் இந்த மாதிரி ஒரு ஆர்மி காரரோட ஒரு வாழ்க்கையை நாங்கள் காட்டலான்னு இருக்கோம். இது வந்து என்டர்டைன்மெண்ட்டாக பார்த்தா என்டர்டைன்மெண்ட், ஆனால் அதில் இருக்கிற ஒரு உண்மை சம்பவத்தை பார்த்தா அது உண்மையாகவும் இருக்கும். சுஜன் வேறு போலீஸாவேன் போலீஸாவேன்னு சொல்லிகிட்டே இருக்காரு. அதை பார்த்து ஆர்மி ஆகணும்னு ஆசைப்பட்டாலும் அதுக்கும் அவருக்கு நாங்கள் வந்து தாராளமாக நீ போகலாம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். போயிட்டு அவங்க என்ன அந்த படத்துக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை நம்ம அப்புறம் பார்க்கலாம், சரியா? இன்றைக்கி நம்ம வந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறோம். ம் அதுக்குள்ளே நம்மளும் வந்து கொஞ்சம் ரெடி ஆகணும். காலையே மூஞ்செல்லாம் கழுவிட்டேன். குளிக்கணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா வந்து குளிராக இருக்கேன், குளிக்கிறதுக்கும் தோண மாட்டேங்குது. நம்ம நேற்று தானே குளித்தோம், அதுக்குள்ளே இப்போ குளிக்கணுமா அப்படின்னா குளிக்கணும். இல்லைன்னா அவங்க அப்பா அதை சொல்லி சொல்லியே நம்மளை வந்து இது பண்ணுவார். ஓகே, நம்ம வந்து குளிச்சுட்டு நம்ம ரெடி ஆகலாம். ஓகேவா? இப்போ வந்து தயிர் சாதம் இங்கே பாருங்கள். நல்ல தயிர் சாதம்னா இப்படி தான் இருக்கணும், கொல கொல கொலன்னு. ஓகேவா? கோவிலெல்லாம் கொடுப்பாங்கல்ல தயிர் சாதம், சரியான டேஸ்ட்டு. அது எதில் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்னே தெரில. நம்ம உப்பு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. உப்பு பார்த்துட்டு அப்புறமா தான் காட்டணும். ஃபேன் போடுங்கப்பா, ஃபேன் சரியான சூடாக இருக்குது. ஃபேன் போட்டால் நாங்கள் பேசுறது கேட்குமா? ஓகே. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுவும் தயிர் சாதத்தில் வந்து போக போக வந்து உப்புலாம் வந்து உறிஞ்சிரும், அதனால் உப்பு கம்மியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எதுக்காக இவ்வளோ கலரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மதியானத்துக்கு எங்களுக்குமே தயிர் சாதம் தான். அதுவும் இந்த தயிர் சாதத்தை இந்த சூடாக சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். வீட்டில் வேறு அர்ஜென்ட்டு கருவேப்பிலை இல்லையா, அதனால எதுவும் போட முடியல. இருந்தாலுமே வந்து லட்சுக்கு வந்து கருவேப்பிலை இருக்கக்கூடாது, கடலப்பருப்பு இருக்கக்கூடாது, உளுத்தம் பருப்பு இருக்கக்கூடாது, காஞ்ச மிளகாய் எதுவுமே இருக்கக்கூடாது. ஆனால் தாளிச்சு கட்டு, அது எப்படி கட்டுறதுன்னே எனக்கு புரியாது. கொஞ்சமாக வந்து கடலப்பருப்பும் கொஞ்சமாக வந்து காஞ்ச மிளகா ஒரு லைட்டாக காரத்துக்காக போட்டிருக்கேன். அப்புறம் வந்து எண்ணெய். உப்பு இருக்குது, ஆனால் இல்லாத மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல இருக்குது, ஒரு இடத்துல இல்லாத மாதிரி இருக்குது.
நடுவில் கொஞ்சம் பக்கத்தில்.
அப்படிதான் அப்படிதான் இருக்குது. நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும். லைட்டாக இருங்க, கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து நான் பாலும் ஊற்றிருக்கேன், லைட்டாக தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி எதுக்காக ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூடாக நம்ம டிஃபன் பாக்ஸில் கட்டணும்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி தண்ணி விட்டுடும், சாப்பாடு வந்து அவங்க குழந்தைங்க சாப்பிட முடியாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் சில்லுன்னு கட்டணும். நம்ம வேணால் சூடாக கட்டிக்கலாம். அதே நேரத்தில் உப்பு வந்து எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகணும்ல, இப்படி கலர்னா அங்கங்கே நின்றுடுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸு, சின்ன சின்ன கோளாறுத்தனம்லாம் பண்ணலாம்.
யா சூப்பர், செம்மையாக இருக்குது. சுஜன் வந்து ஸ்நாக்ஸும் வேணாம் லஞ்சும் வேணாம் அப்படிலாம் சொல்லிட்டு போயிட்டு இருந்தார். இருந்தாலும் அவர் இந்த தயிர் சாதத்தை பற்றி என்ன சொல்லுவாருன்னு தெரியல. அவருக்கு வந்து நம்ம இதை கட்டி கொடுக்க போகிறோம். லட்சுமாவுக்கு ஆல்வேஸ் தயிர் சாதம் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் நிறையவே கட்டிடலாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவங்க கொடுப்பாங்க, சரிங்களா? அப்போ தான் குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஷேரிங் மனப்பான்மை இப்போதுலேருந்தே வரும். இல்லைன்னா யாருக்கும் கொடுக்காம சாப்பிடுவாங்க ஒரு ஒரு சில குழந்தைங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து நம்ம சொல்லலை, கொடுக்கும்போதே எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடுன்னா பரவாயில்ல. லட்சம் வந்து திடீர்னு அழும், எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க எனக்கு தான் இல்லை அப்படின்வாங்க. அதனால் குழந்தைங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே. சுஜன் வந்து ஊறுகாலாம் சாப்பிட மாட்டார், ஆனால் லட்சம் அப்படி கிடையாது, நல்லா சாப்பிடுவாங்க. ஓகே, இது போதும். இப்போதைக்கு டைம் இல்லாத காரணத்தினால் சிறிதாகவே லஞ்ச் முடிந்து விட்டது. அடுத்து நம்ம கிளம்பி லஞ்ச் எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறோம். வாட்டர் பாட்டில்லாம் முன்னாடியே கொடுத்துட்டோம். லஞ்ச் டவல் மாற்றணும், நேற்று போட்ட டவல். ஓகே ஓகே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாமா? வாங்க நம்ம போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். பை.